Hello viewers, welcome back to my channel. இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு 3 கரண்டி தோசை மாவு இருக்குது. 4 பேருக்கு தோசை வேணும்னா பொதுவாக என்ன பண்ணுவோம், அட்ஜஸ்ட்மெண்ட் தான். அந்த மாதிரி ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் வீடியோ தான். ஹவுஸ் ஒய்ஃப்ஸுக்கெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு சொல்லியாக கொடுக்கணும். பொதுவாக அரிசி மாவோ ரவையோ சேர்த்து போட்டு கரைச்சி வாக்கலாம். ஆனால் அந்த மாதிரி கரைச்சி வாக்கும்போது அந்த தோசையோட டெக்ஸ்சர், டேஸ்ட்டு எல்லாமே டிஃப்ரெண்ட் ஆகிடும். அதெல்லாம் இல்லாமல் சாதாரணமாக புழுங்கலரிசி உளுந்து ஊற வச்சு அரைச்சி பண்ணுற தோசை மாதிரியே பண்ணுறதுக்கு எப்படி பண்ணலாம் பார்க்கலாமா? இப்போ ஒரு பாக்ஸில் கொஞ்சமாக தோசை மாவு இருக்குது. இது 3 கரண்டி தோசை மாவு. இப்போது 5 பேருக்கு தோசை வேணும். அதுக்கு முதல்ல 1 டம்ளர் அரிசி மாவை, பச்சரிசி மாவு கடையில் வாங்கினது, ஒரு பவுலில் சேர்த்து அது கூட உப்பு சேர்த்து வெது வெதுப்பாக வெந்நீர், 1 டம்ளர் மாவுக்கு 3/4 டம்ளர் வெந்நீர் சேர்த்துருக்கேன். இப்போ இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிறேன். போட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி 1 டம்ளர் மாவுக்கு 1.25 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ 1/2 டீஸ்பூன் வெந்தய பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் வச்சுருக்கலாம். இப்போது 4 அப்பளம் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த அப்பளத்தை நல்லா கையால் நொறுக்கிட்டு ஒரு பவுலில் சேர்த்து இது முங்குற அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறேன். 3/4 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இதையும் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயாச்சு. அப்பளம் ஊறி இருக்கு பாருங்க. அதை அந்த தண்ணியோடைய மிக்சியில் சேர்த்து ஒரு தடவை பல்ஸ் மோடில் அடிச்சுன்னு வந்துட்டேன். இந்த மாதிரி ஃப்ளஃபியாக இருக்குது. இப்போது அரிசி மாவு ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இது கூடவே சேர்த்து ஒரு தடவை மிக்சியில் அடித்தாச்சு. அடித்த மாவை வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அது கூட இந்த சம்பளத்தில் இருந்த தோசை மாவையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டாச்சு. மிக்சி அலம்பி அரை டம்ளர் தண்ணியை விட்டு அந்த கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்குது. இப்போது க்ரீஸ் பண்ண தோசைக்கல்லில் இந்த மாவை தோசையாக வாத்துக்கிறேன். மாவில் ஜாஸ்தி புளிப்பு இருந்தால் அந்த புளிப்பு கூட எடுக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது சாதாரண தோசை எப்படி வார்ப்போமோ அதே மாதிரியே வாக்கலாம். பாருங்க, ஓட்டை ஓட்டையாக விழுந்து எப்படி இருக்குன்னு. எண்ணெய் விட்டும் வாக்கலாம், எண்ணெய் விடாமலும் வாக்கலாம். ஒரு நிமிஷம் வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி போட்டு சாதாரண தோசை வாக்குற மாதிரியே வாத்து எடுத்தாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, பூ போல் ஆட ஆட ரொம்ப ஜோராக இருக்குது. அடுத்த தோசை வார்த்து காட்டுறேன். செட்டு தோசை மாதிரி கனமாகவும் வாக்கலாம், குழந்தைகளுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி ரோஸ்ட்டு தோசையாகவும் வாக்கலாம். அதை மேலாக 1/2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு திருப்பி போட்டு 2 பக்கமும் வேக வச்சு எடுத்தாச்சு. பட்டு பட்டா தோசை ரெடி. இப்போது ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த மாவை தோசையாக வார்த்துருக்கேன் பாருங்க. இதில் 1 2 3 4 5, 7, 8, 9, 10, 11, 12 தோசை இருக்குது. இதில் மாவு மிச்சம் இருக்குது. இதில் ஒரு 3 தோசை வரும். தோசை நல்ல சாஃப்டாகவே இருக்கும். ஏன்னா அரிசி மாவை கொஞ்சம் வெந்நீர் விட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற விடும்போது அது நல்ல சாஃப்டாகும். அதோட வெந்தயம் ஆப்ஷனல் தான், பட் இந்த கலர் கிடைக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். அப்பளம் எல்லார் வீட்லேயும் இருக்கும். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம்.
முக்கியமானது உளுந்தப்பளம் தான் எடுத்துக்கணும். அப்பளம் இல்லைன்னா பப்படமும் எடுத்துக்கலாம். மாவு கடைசி மாவாக போய் எடுத்தோம்னா அரிசி மாவு மாதிரி இருக்கும். அதுக்கும் இந்த மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி மாவில் புளிப்பு ஜாஸ்தியாக இருந்தாலும் இந்த மாதிரி பண்ணும்போது புளிப்பெல்லாம் எடுத்துடும், ரொம்ப நல்லாயிருக்கும்.
3 கரண்டி தோசை மாவு இருக்குது. 4 பேருக்கு தோசை டிஃபன் வேணும்னாக்கா இந்த மாதிரி பண்ணிக்கலாம் எமர்ஜென்சிக்கு. நம்ம கடையில் வாங்குகிற மாவெல்லாம் விட இது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். யூஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட்டு எந்த வித டிஃப்ரென்ஸும் இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் அப்பளத்தில் ஜீரகம் இருக்கும், அந்த மணத்தோட ரொம்ப நல்லாயிருக்கும். யூஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
தொட்டுக்க சட்னியோ சாம்பாரோ எது வேணால் வச்சுக்கலாம். என் மிளகாப்பொடி கூட தொட்டுன்னு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வியூவர்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் கொடுங்கோ. இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.